ஹலோ வணக்கம். This me Dr.Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இப்போ வந்துட்டு 2025ஆம் ஆண்டு 3 முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு மார்ச் 29ஆம் தேதி வந்துட்டு சனி பகவான் பயிற்சி நடந்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு குரு பயிற்சி. குரு பயிற்சினாவே எல்லாருக்கும் ஒரு ஹாப்பினஸ், மகிழ்ச்சி, ஆனந்தமாக இருக்கும். ஏன் அப்படின்னா குருவோட அருள் திருவருள். அதே மாதிரி குரு பார்க்க கோடி குற்றங்கள் விலகும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி குரு தொட்டு காட்டாத வித்தை குருட்டு வித்தை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவ்வளோ முக்கியத்துவமுடைய குரு பகவானோட பயிற்சி இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி நவகிரகங்கள் நவநாயகர்கள்லயே வந்துட்டு முழுமையான சுபத்துவத்தை பெற்றிருக்கிறது யார் அப்படின்னு கேட்டோம்னா குரு பகவான் தான். அதுலேயும் சொல்லப்போனா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முழுமையா நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னு அப்படின்னு கேட்டும்போது சொல்றக்கூடிய கிரகம் யாருன்னா அது வந்துட்டு கண்டிப்பா குரு பகவானா தான் இருக்க முடியும். ஸோ இவ்வளோ சுபத்துவம் மிக்க குருவோட பயிற்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது இந்த 2025 அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குரு பயிற்சி எப்ப அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நிகழும் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி, அதாவது வந்துட்டு மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக போறார். ஸோ இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு குரு பகவான் யார் அப்படின்னு கேட்டோம்னா 2க்கும் 5க்கும் உடைய குரு பகவான் இப்ப 8ஆம் இடத்திற்கு பயிற்சியாக போறார். ஸோ குரு பகவான் 8ல இருக்கும்போது வாலி வந்து பட்டம் இழந்தார் அப்படின்னு வந்துட்டு ஜோதிட பழமொழிகள்லாம் இருக்கு. ஸோ என்ன மேடம் இவ்வளோ பெருமையா சொல்லிட்டு திடீர்னு வாலி பட்டம் இழந்தார் எட்டில் குரு அப்படின்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு யோசிக்கும் போது இதுல நல்ல நிறைய விஷயங்களும் இருக்கு, சில தீமையான விஷயங்களும் இருக்கும். ரெண்டையுமே நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஹாப்பி நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 வந்துட்டு எல்ஐசியோட பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உயில் சொத்து, பூர்வீக சொத்து இது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கு. இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். அதே மாதிரி திடீர் பணவரவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு 8ஆம் இடம் அப்படின்றது கழிவு நீக்க பாதை. அது மாதிரி உங்களோட யூட்ரஸ் இது சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதே மாதிரி கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே அது இருக்கும். ஸோ இந்த 2025 குரு பயிற்சியில அது இன்னும் அதிகமாக ட்ரபிள் பண்ணும், தொந்தரவுகளை அதிகமாக செய்யும். ஸோ சாப்பிட்ற விஷயத்துல வந்து ரொம்ப கவனமாக சாப்பிடணும். மிட் நைட்ல வந்துட்டு அதிகமாக ஃபுட் எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. ஈவினிங் 7 o'clock ஆயிடுச்சுனாவே நீங்கள் ஃபுட்டு சாப்பிட்றணும், டின்னர்ஸ் முடிச்சிடணும். நைட்டு மிட் நைட்ல சாப்பிட்ற பழக்கத்தை அவாய்ட் பண்ணுங்க. இதுவே உங்களோட ஹெல்த்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்துட்டு அதிகமாக இந்த குரு பயிற்சியில நடக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அதிகமாக இருக்கும்.
பைல்ஸ் வர்றதுக்கு இந்த மாதிரி தொந்தரவுகளும் அதிகமாக இருக்கும். ஸோ இது விஷயங்கள்ல மட்டும் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்தாவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு போதும். சரி, 8ஆம் இடத்துல இருக்க குரு பகவான் எங்கெங்க பார்வை செய்வார்? அவரோட பார்வைக்கு வந்து மிகச்சிறப்பான நல்ல பலன்கள் இருக்கு. ஏன்னா குரு பார்க்க கோடி குற்றங்கள் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ குரு பகவான் எங்கெங்க பார்க்கிறார் அப்படின்னா 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஸோ இந்த இடத்த பார்க்கும்போது என்னென்ன நன்மைகள் இருக்கும் அப்படின்னா, குடும்பத்துல நல்ல சுப விஷயங்கள், சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுக்கு நல்ல பொருளாதார வரவு கண்டிப்பா கிடைக்கும். 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனஸ்தானம். ஸோ இதையே குரு பகவான் பார்க்கும்போது நல்ல பொருளாதாரம் கிடைக்கும். அதே மாதிரி இவ்வளோ நாளா தூங்கவே முடியல, எனக்கு படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்க எல்லாருக்கும் இந்த குரு பயிற்சியில நல்ல தூக்கம் வரும். அதே மாதிரி ரொம்ப நாளா ஹாஸ்பிட்டல்லே தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ அது குணமடைந்து வீட்டுக்கு வரக்கூடிய காலமா இருக்கும். ஏன்னா 12ஆம் இடம் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப நாளா ஹாஸ்பிட்டல்லே ஸ்டே பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது. இப்போ குரு பகவான் அதை பார்க்கும்போது அது விஷயங்கள் சரியாகும். அதே மாதிரி குரு பகவான் வந்து உங்களுடைய 4ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஸோ அம்மாவோட ஹெல்த் வந்துட்டு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னொரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டைம் வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாமே வீடு கட்டணும் அப்படின்ற எண்ணம் வந்துட்டு ஏற்படும். உங்களுக்கு அமைகிற வீடெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு ட்ரைனேஜ் பக்கத்துல இருக்க வீடா இருக்கும், இல்லாட்டி வந்துட்டு ஏதாவது ஜீவ சமாதி இந்த சைட்ல இருக்க வீடா இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இருந்தாலும் அது உங்களுக்கு வந்துட்டு பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்றது சுகம், கல்வி, தாயார், சொத்து, வண்டி, வாகனம் இது எல்லாத்தையுமே குடிக்கும். ஸோ புதுசா வந்துட்டு வெஹிக்கல் எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இந்த குரு பயிற்சியில இருக்கும். ஸோ குரு பகவான் நல்ல நற்பலன்களை கொடுக்க போறார். ஆனா 8ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு என்ன மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மை செய்யறதே யாரு? குரு பகவான் தான். ஸோ அப்போ குரு பகவானை நீங்க பிடிக்கணும். ஸோ தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றது மிகச்சிறப்பாக இருக்கும். ஆலங்குடியில இருக்க குரு பகவானை வழிபாடு பண்றது மிகச்சிறப்பாக இருக்கும். உங்க வீட்டுக்கு அருகில் எங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு கோவில்கள் இருக்கோ அதை நீங்க வழிபாடு பண்றது மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஜீவ சமாதி வழிபாடு செய்யறதும் மிகச்சிறப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் குரு பகவான் அப்படின்றது உங்களோட குருமார்களையும் குறிக்கும். ஸோ உங்களுக்கு யார் குருமாரோ நீங்க நினைக்கிறீங்களோ, உங்களோட teachers, college teachers, school teachers, இவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ், ஆசீர்வாதத்தை வாங்க. அதுவே இந்த குரு பயிற்சிக்கு மிகப்பெரிய வழிபாடா இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற சிம்பிள் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம யூடியூப்ல போடுற லைவ் நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். நம்மளோட லைவ்ல வந்துட்டு உங்களோட astrological related doubts, medical related டவுட்ஸ்லாம் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you so much.